எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்கை எனக்கு என்னக்கா என்னம் என்பது எனக்கு இல்லை வழி எங்கும் தடையில் தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்கை எனக்கு என்ன கவலை என் இனி அச்சம் என்பது எனக்கு இல்லை வழி எங்கும் தடையில் தலைவா உங்கள் பிறப்பு சிறப்பு தருமே இளையரசிவாகுமே சிறப்பு தருமே சினவாகுமே உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சிக்குள்ளே எந்த நெஞ்சிக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா பாதைகள் தெரியாமல் நான் தீரிந்தேன் வழிகாட்டிடும் பெண்மீனால் நீ பிறந்தாய் பாதைகள் தெரியாமல் நான் தீரிந்தேன் வழிகாட்டிடும் பெண்மீனால் உந்தன் கனவானது உயர் துணையாகுமே உந்தன் கனவானது உயிர்துணையாகுமே உந்தன் வார்த்தையின் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா இந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா வாழ்க்கையை இழந்து நான் தவித்து நான் நாடு என்றும் பெண்ணில் மலர்ந்தாய் வாழ்க்கையை இழந்து நான் தவித்து நான் நாடு என்றும் பெண்ணில் மலர்ந்தாய் உன்னுறவானது நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்க எனக்கு நினைக்கா பள்ளி என் என்பது எனக்குள்ளே வழி எங்கும் தடை இல்லை தடைவா இந்த நெஞ்சிக்கும்